Hello friends, Sindhu Bhairavi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் எப்படி இவங்களால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு போக முடியுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறாங்க. மற்ற மற்ற கதையோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சாதாரண ஒரு விஷயத்தை வார கணக்கில் கொண்டு போகிறாங்க. ஆனால் இந்த கதையில் பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் சும்மா அசால்ட்டாக அப்படியே ரிவ்யூ பண்ணிவிட்டு அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோன்னா 2-3 விஷயம் அப்படியே பெரிய பெரிய விஷயம் அப்படின்னா சொல்லலாம். ஒரு பக்கத்து மகா அந்த உயிரை மாற்றி எழுதுகிற விஷயத்த ரொம்ப சர்வ சாதாரணமாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ சிவா வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அந்த அரவிந்த் அவங்களுக்கு வந்து காசு கொடுத்து சீதாராமன் சொல்லிட்டு ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணாங்கல்ல, அது சினேகா தான் செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சும்மா சர்வ சாதாரணமாக கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாரு. இன்றைக்கான எபிசோடில் பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் அப்படியே சும்மா அசால்ட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி போயிட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம சிவா சிந்து நம்ம திரவியம் இருக்கார்ல, வேற லெவல் சாக்லேட் பாய்ங்க. இவர் வந்து அதாவது ஈரமான ரோஜாவாக இருக்கட்டும், இவர் சம்மந்தமாக இருக்க எல்லா ஏற்கனவே பார்த்த எல்லா சீரியலும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அசால்ட்டாக சூப்பராக நடிப்பார். அவரோட சிரிப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். அதே போல் தான் நம்ம பப்ளி பாய், அதே ஆறுமுகமும் சொல்ல தேவையில்ல, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் தான். செம்ம சூப்பராக அவங்கவுங்க சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டை பற்றி பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னா செம்ம எமோஷனலான மூமெண்ட்டாக இருந்துச்சு. இப்போ சிந்து அந்த மண்சோறு சாப்பிட்டாங்கல்ல வேண்டுதலுக்காக, அதை பார்த்த சிவா வந்து இன்னுமே சிந்து மேலே ரொம்பவுமே பிரியமாகிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் சினேகா பண்ண துரோகத்தை நேரில் பார்த்ததுனால சினேகாவை பயங்கரமாக வெறுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இவருக்கு வந்து காதலுடைய அந்த அன்பு விஷயத்தை வந்து நல்லா புரிய வச்சுக்கிட்டே இருக்க ஒவ்வொரு விஷயமும். அதே போல் பார்த்தோம் ஆனால் அப்போ ஆறுமுகம் இருக்கார் இல்லையா, அவரை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ கூட இருந்துக்கிட்டே மகா அவங்க குரூப்பெல்லாம் சேர்ந்து எல்லாம் காயத்ரியோட விஷயத்தில் பண்ணாங்க. அதனால் பார்த்தா இப்போ மாறன் நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா மாறனை வந்து அந்த மாதிரி ரவுடிங்கெல்லாம் வந்து அட்டாக் பண்ணுறாங்க இல்லையா சம்பத்தை, அதனால் வந்து மாறன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, சம்பத்தை இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து இப்போ ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. ஏன்னா எப்போ எப்போன்னுலாம் உட்காந்துருக்காங்க சஞ்சய். அதனால் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகும்போது அடுத்து பைரவி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோவில் அந்த நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான ஏற்பாடெலாம் நடக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. காயத்ரிக்கு பார்த்தோம்னா பைரவி அந்த மருதான்லாம் வச்சு விட்றாங்க. பேக்ரவுண்டில் நம்ம பப்ளி பாய் வந்து அப்படியே ஒரு ரொமான்ஸ் சாங்லாம் பார்த்து பாடிக்கிட்டு அப்படியே நின்று கேட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு சூப்பரான மூமெண்ட்டாக இருக்குது. அதுக்கு பின்னாடி அதே ட்ரெஸ்ஸில் அந்த ஒயிட் கலர் மாதிரி லைட்டாக ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார்ல, அதே ட்ரெஸ்ஸில் தான் இருக்காங்க. பைரவியும் அந்த க்ரீன் கலரில் தான் இருக்காங்க. காயத்ரியும் அந்த எல்லோ கலர் ஷாரியில் தான் இருக்காங்க. உடனே பார்த்தா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னா அப்போ நாளைக்கான எபிசோடும் செம்ம பரபரப்பாக இருக்க போகுது அப்படிங்கிற டவுட்டே இல்லை. ஏன்னா அடுத்து என்ன அடுத்து என்னன்னு சொல்லி பெரிய பெரிய கதையை ரொம்ப சர்வசாதாரணமாக கொண்டு போகிறாங்க அப்படின்னா இந்த கதையில் இன்னும் என்னெல்லாம் வச்சிருக்கிறாங்க, எப்படி இன்னும் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. அவ்வளோ சூப்பராகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குது. நாளைக்கான எபிசோட் பார்த்துட்டு கண்டிப்பாக நாளைக்கு 2 ப்ரோமோ கம்மி இல்லாமல் பேசலாம். அதாவது இந்த கதையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேசினாலும் கம்மி தான், அதான் உண்மை. நான் ஏற்கனவே சொன்னது தான், எவ்வளோ பேசினாலும் கம்மி தான். ஆனால் நான் பேசி உங்களுக்கு எதுவும் போர் அடிச்சிடணும் அப்படிங்கிற பயத்தில் தான் நான் பேசாமல் இருக்கிறேன். பார்க்கலாம், நாளைக்கான எபிசோட் பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு 2 ப்ரோமோவாவது பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.